தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தாவினார், திமுக அதிர்ச்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தாவினார், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சமீபத்தில் சேலம் மாவட்ட முன்னாள் பிரதிநிதியும் தற்போதைய திமுக ஒன்றிய பிரதிநிதியுமாக இருந்த எழிலரசன் திமுகவிலிருந்து குற்றச்சாட்டுகளை கூறி வெளியே வந்தார். தங்களுடைய பேரன்களுக்கும் பேனர் வைக்கவா முடியும் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தி கட்சியிலிருந்து வெளியேறினார். அவர் நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்துள்ளார். எளிய மக்களுக்கு அதிகாரம், சாமானிய மக்களுக்கு ஜனநாயகம் என்று கூறி அரசியல் செய்யும் திருமாவளவன் முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொள்வதாக கூறியுள்ளார். திருமாவளவனை சந்தித்து கட்சியில் இணைத்து கொண்டார். திமுகவின் சேலம் மாவட்ட முக்கிய தலைவர்களில் ஒருவரான எம்பி எழிலரசன் திமுகவிலிருந்து வெளியேறி விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திமுக மூத்த தலைவர் திமுகவிலிருந்து வெளியேறி திமுகவின் கூட்டணி கட்சிக்கே தாவியது மிகப்பெரிய அதிர்ச்சியை திமுகவிற்கு கொடுத்துள்ளது.